பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய தேவர்களோட குருவாக கருதக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட, அதாவது எல்லா தேவர்களுக்கும் குரு அப்படின்னா அது இவர் தாங்க. ஞானம், வேதம், கல்வி, ஆசீர்வாதம், ஆன்மீகம், செல்வம் எல்லாத்தையுமே வழங்கக்கூடியவர். இவரை இதுவரைக்கும் அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நிலைமை இப்போ என்னவோ ரொம்ப படு மோசமாக தாங்க போய்கிட்டு இருக்கு. ஒரு 8 8 வச்சா 10 8 பின்னாடி போய் நிற்கிற மாதிரி இருக்கும். என்னமோ தெரியல, எங்கே போனாலும் எதுவுமே சரிப்பட்டு வரல, எங்கே போனாலும் நிம்மதியே இல்லை, குடும்பத்தில் எது எடுத்தாலும் சண்டை சச்சரவு, கணவன் மனைவி உறவுமே சிறப்பாக இல்லை, பிள்ளைகளாலையுமே தொல்லை, பெற்றோர்களால் ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத வீண் செலவு, விரய செலவு, நட்பு வட்டம் சரியில்லை, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து தனுசு ராசி என்ன பண்ணணும்? இலக்கு கரெக்டாக இருக்குது, நம்ம நல்லவங்களாக இருக்கோம், நம்மளுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்குது, ஆனால் எங்கேயோ ஒரு தப்பு நடக்குதே அப்படி யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம குழி வச்சா இற விழணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க நினச்சதை நம்ம அடைஞ்சிருவோம். அதாவது சோறு தண்ணி இல்லாமல் உழைச்சி தன்னோட தேவைகளுக்காக எல்லாத்தையுமே தியாகம் பண்ணக்கூடியவங்க இவங்களாக இருந்தாங்க. பல பேருக்கு வழிகாட்டக்கூடியவங்களும் இவங்களே தான். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நியாயம், தர்மம், நமக்குன்னு ஒரு இலக்கு, அதுக்குன்னு ஒரு ஒழுக்கம், இந்த மாதிரி தனக்கான ஒரு கொள்கையை வடிவமைச்சிட்டு அதன்படி வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய உங்களுக்கு இப்போது புரியாத புதிராக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கைக்கு இரண்டு நபர்கள் பொறுப்பேற்கிறாங்க. அம்மா, உன் வாழ்க்கையை நல்ல வகையில் நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு புரியாத நிறைய விஷயங்களை புரிய வைக்க போகுதுங்க. அதாவது ஆத்மாக்காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களிற்கும் சக்தியை தரக்கூடியவர். ஆத்ம, அரசியல், அதிகாரம், பேரு, புகழ் எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக சூரிய பகவானும் அவருடைய மகனான சனி பகவானும், அதாவது கர்மா, நியாயம், சோதனை, கடின உழைப்பு இதற்கெல்லாமே கடவுளாக இருக்கக்கூடிய சனி பகவானும் இங்கே ரெண்டு பேரோட கூட்டணி. இதனால உருவாகி இருக்கக்கூடிய நவபஞ்சம ராஜயோகத்தினால தனுசு ராசிக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த யோகம் அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயெல்லாம் கிடையாதுங்க. 30 வருஷத்துக்கு பிறகு, அதாவது 3 சகாப்தங்கள் இந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அரிய நிகழ்வாக தான் ஜோதிடத்தில் பார்ப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட அரிய நிகழ்வான இந்த யோகம் அப்படிங்கிறது நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்க போகுது? ஒரே வார்த்தையில் சொல்கிறேங்க, அதிர்ஷ்டகரமான வளர்ச்சியை கொடுக்குங்க. வாழ்க்கையில் நீண்ட நாள் நீங்கள் காத்திருந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அதிகார பதவி, சூரிய பகவானினோட கருணையினால் அரசியல், அரசு வேலை, நிர்வாகத்துறைகள் உயர்வு கிடைக்குங்க. பொருளாதார வளர்ச்சி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் உழைப்புக்கு தக்க பலன்களை கொடுப்பார். குருவினுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து நிதி வளம் பெருகும். அதே போல் ஆன்மீகம், தன்னம்பிக்கை, ஆன்மீக அறிவு அதிகமாகும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது முழுவதுமாக சுகமாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேங்க. சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் வரும். இருந்தாலுமே அது எதுவுமே நிலையாக இருக்காது, எல்லாமே சரியாயிரும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. குடும்பத்தில் நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் குறைவு இருக்காது. அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் சனி பகவான் மற்றும் சூரிய பகவானினுடைய சந்திப்பு அப்படிங்கிறது புதிய மற்றும் வணிக மற்றும் வெளிநாட்டு லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது நவபஞ்ச ராஜயோகம் தரக்கூடிய குறிப்பிட்ட பலன்களை சொல்கிற கேட்டுக்கோங்க. கல்வியில், உயர்கல்வியில், ஆராய்ச்சி துறைகளில் இருக்கவங்களுக்கு எல்லாமே பிரகாசமான வாழ்க்கை. இதுவே கலை, இசை, ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரி யோகத்தில் வல்லமை பெற்றவர்களாக மாற போகிறீங்க. தொழில் பண்ணுறீங்களா, நல்ல வளர்ச்சி இருக்கும். நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுயநிலைத்தன்மையை மற்றவங்களுக்கு நிரூபிக்க போகிறீங்க. வாழ்க்கை முழுவதுமே நியாயம் தர்மத்தை பின்பற்றக்கூடிய உங்களுக்கு நிலையான பேரு புகழ் எல்லாமே கிடைக்க போகுது. இதை யோகத்தினுடைய பலன்களை விட சிறந்த நவபஞ்ச யோகம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நவபஞ்சம், நவம் அப்படின்னா 9, இடம் பஞ்சம் அப்படின்னாக்கா 5ஆம் இடம் உரிய ராசி ஜாதகத்தில் பஞ்சமஸ்தானமும் நவஸ்தானமும் ஒரே கிரகத்தில் வலுப்பெறதுனால இந்த ராஜயோகம் உருவாகி இருக்குது. 5ஆம் இடம் அப்படின்னாவே புத்திசாலித்தனம், சந்ததி, படிப்பு, ஆட்சி, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம். அதே 9ஆம் இடம் அப்படிங்கிறது தர்மம், குரு, அதிர்ஷ்டம், ஆன்மீகம், இந்த ரெண்டு வீடுகளுமே தர்மஸ்தானங்கள் அப்படின்னு நாங்கள் ஜோதிட ரீதியாக சொல்லுவோம். ஸோ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இரு இடங்கள்லையும் பார்க்கறதுனால இந்த ஜாதகக்காரர்களுக்கு, அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், புகழ், ஆன்மீக வளர்ச்சி, அரசாணை போல வாழ்வு கிடைக்குங்க. 30 வருஷத்துக்கு அப்புறமா உருவாகக்கூடிய இந்த யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ரேர்னு சொல்லுவாங்க. பா செம பீஸ்பா, இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, பல வருஷம் கழித்து தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் 30 வருஷம் கழித்து உருவாகி இருக்கக்கூடிய இந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வளமாக மாற்ற போகுது. அதிகாரத்தின் சொந்தக்காரனான சூரிய பகவான் புகழ், தந்தை, கண்ணியம், அரசு, பேரு, புகழ், ஆட்சி இது எல்லாத்துக்குமே சொந்தக்காரர். இவர் வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் வலிமையாக இருந்துட்டாலே அந்த நபர் வந்து ராஜயோக வாழ்க்கையை பெறுவார். அப்போ அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் அப்படின்னா தர்மஸ்தானத்தோடு சேரக்கூடிய அதிகாரப்பூர்வ உயர்வு, ஒரு தலைமை குணம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம சோதனை, பொறுமை, நீதி. இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கக்கூடியவராக நிற்கிறாரு. உங்களை வந்து சோதனைகளை கொடுப்பாரே தவிர உங்களை வந்து வேதனைக்கு உள்ளாக்க மாட்டார். இப்போ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் முழுசும் உங்களை வந்து பாதுகாப்பு கொடுக்குறாரு, வெளிச்சத்தை கொடுக்குறாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. சனி பகவான் என்ன பண்ணார்? எப்பா ஏதாவது அப்படிங்கிறவர் சூரியனா அப்பா கிட்டே கேட்பார். சனி பகவான் என்னப்பா இந்த பையன் அவனுக்கு வந்து அப்படியெல்லாம் யோசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நடக்க போகுது. நல்லா உழைச்சிக்கிட்டே ராஜயோகத்தை பெற போகிறீங்க. இதோட குருவை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா ஞானம், செல்வம், வேதம், தர்மம், ஆன்மீகம், குரு தத்துவம், ஜோதிடத்தில் குரு தாங்க எல்லா ராசிகளுக்கும் உண்மையான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட இவர் சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து வந்தால் எத்தனை பேர் வந்தால் என்னப்பா நான் இருக்கேன் என் ராசிக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதையும் மேம்படுத்தி அவங்க கொடுக்கக்கூடிய சோதனைகளையும் உங்களை வந்து தாக்காமல் பாதுகாத்து நிற்கிறாரு. ஓகேங்களா? குரு பஞ்சம நவம் இரண்டையும் ஆட்சி செய்கிறாரு. இதனால் நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும் சக்தியை கொடுக்குது. வாழ்நாள் முழுசுமே பாதுகாப்பு, அறிவுல வளர்ச்சி, செல்வாக்குல உயர்வு, பொருளாதார ரீதியாக நல்ல வளம் தர போகிறாருங்க. இப்போ இந்த மூன்று நபரோட சேர்க்கை அப்படிங்கிறது சூரியன் ப்ளஸ் குருவை எடுத்துட்டோன்னா அறிவும் ஆட்சியும் அரசன் போல வாழக்கூடிய சுபயோகம், புகழ், பெயர், நல்ல அதிகாரம் கிடைக்கும். இதில் சனி பகவான் ப்ளஸ் குரு பகவானை எடுத்துக்கிட்டால் கடின உழைப்பும் அறிவும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய முன்னேற்றம். சனி குருவோட சேர்றப்ப நீதி, உணர்வு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலேயுமே நீதியோடையும் நேர்மையோடையும் இருப்பீங்க. இப்போ சனி ப்ளஸ் குரு ப்ளஸ் சூரியன் இந்த மூன்று பேருடைய அமர்வு அப்படிங்கிறது சூரியன்னா அரசர், சனி பகவான் நீதிக்கு குரு, குருவிற்கெல்லாம் குரு. எப்படிப்பட்ட யோகம்னு பார்த்துக்கோங்க. இந்த மூன்று பேரும் சேர்றதுனால அறிவும் ஆட்சியும் உழைப்பும் சமநிலையில் இருக்க போகுதுங்க. உங்களுக்கு ராஜயோகம். வாழ்க்கையில் சில சோதனைகள் இருந்தாலுமே அந்த சோதனைகள் எல்லாம் உங்களை மேம்படுத்தி கொள்ள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறது உறுதிங்க. எல்லாமே தெளிவுபடுத்துறது கேட்டுக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களே, உயர்ந்த கல்வி அடைவீங்க, வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும், ஆன்மீகத்தில் அறிவு பெறுவீங்க, பதவி உயர்வுகள் கிடைக்கும், தொழில் செய்கிறீங்களா வளர்ச்சி கிடைக்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பேரு புகழ், மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய திறன் எல்லாமே மேம்பட போகுது. சுருக்கமாக சிறப்பாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மற்றவங்க எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமாக வாழ போகிறீங்க.
வலுவாக இருக்க போகிறீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் யமனுடைய சகோதரன் குரு, தேவகுரு, சூரிய பகவான், அரசர், இவங்களால் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ இந்த சிறப்பான பலன்களை நீங்கள் வந்து முழுமையாக அனுபவிக்க ரொம்ப முக்கியம் இல்லையா? பரிகாரம் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகளில் நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எண்ணெயால் தீபம் ஏற்றி விளக்கேற்றணுங்க. கருப்பு துணி, உளுந்து, இரும்பு இது எல்லாமே வந்து இல்லாத ஏழை எளிய, அதாவது வறியவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு தானம் கொடுக்கறது உங்களுக்கு சனி பகவான் கிட்ட கருணை பார்வையை வாங்கி கொடுக்குங்க. இதே மாதிரி சனி பகவானினோட இடத்துலேருந்து நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு ஏற்ற அமோகமான வாழ்க்கையை நடத்தி கொடுப்பாருங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரர்கள் ரொம்பவே அமோகமாக வாழ போகிறீங்க.
தத்துவத்தில் அக்னி தத்துவத்தை கொண்ட நவ கிரகங்களில் பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட குணத்தில் சத்வ குணம்னு சொல்லுவோம். ஆன்மீக அறிவு, நல்ல மனசு கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரங்க அப்படின்னா நல்லவங்க, வல்லவங்க, இது எல்லாம் விட்டுருவோம். பொதுவாக நம்மளையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே தனுசு ராசி மாதிரி, அதாவது உங்கள் அம்மா மாதிரி இருக்க, உங்கள் தாத்தா மாதிரி, உங்கள் பாட்டி மாதிரி இப்படியெல்லாம் அடையாளப்படுத்துவாங்க இல்லையா? ஆனால் தனுசு ராசிக்காரர்களை நான் தெய்வத்தோட கம்பேர் பண்ணுறேங்க. சில நேரங்களில் நம்ம மனசாட்சி நம்ம கேள்வி கேட்கும், ஒருவேளை நம்ம தப்பாக இருப்போமோ அந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மனநிலை என்னைக்காவது வந்து தனுசு ராசி சந்திச்சிருந்தா நான் சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வமும் வெங்கடாச்சலபதி தான், உங்களுக்கு பொருத்தமான குணமும் வெங்கடாச்சலபதி தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா குருவுடைய அருள், நிதிவளம், ஆசையை நிறைவேற்றி கொடுக்கறதுங்க. ஓகேங்களா? இது தனுசு கிட்ட தான் அதிகமாக இருக்கும். அதாவது தாங்கிட்ட பணம் இருந்தால் தன்னை சார்ந்தவர்களை நல்லா வளமாக வச்சுக்குவாங்க. ஏன் நல்லா யோசிக்கவே மாட்டாங்க, அள்ளி கொடுக்கறதுல வள்ளல்கள். அதே போல் மற்றவங்க ஆசையை நிறைவேற்றி பார்க்கறதுல சந்தோஷம் இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய குணம்ங்க. இதில் தட்சிணாமூர்த்தியை உங்கள் கூட கம்பேர் பண்ணுறேங்க. ஏன்? அறிவு, ஞானம், கற்றல், ஆன்மீகத்தில் முன்னேற்றம், தான் கற்றுக்கிட்ட வித்தைகளை அழகாக மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது நமக்கு மட்டும்தான் ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. நான் நல்லா இருக்கேனா, நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன், நீ அந்த கஷ்டத்தை தாப்பா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சும்மாவா தனுசு ராசிக்கு வில்லும் அம்பும் தானே, எண்ணிய இலக்க அடையிற வரைக்குமே ஓயவே மாட்டாங்க. உண்மையாக அதுக்காக உழைப்பாங்க நேர்மையான முறையில். இதோட முருகப்பெருமானை உங்களுக்கு நான் வந்து அடையாளப்படுத்துகிறேங்க. ஏன் அப்படின்னா பகைன்னு வந்துட்டால் உங்கள் கூட மோதுறதுக்கு யாராலையுமே முடியாது. தடையை தாமதம் வந்துட்டால் அதை மீறி மீறி தான் செய்வேன் அப்படின்னு செய்யக்கூடியவங்க. போராடும் குணம் கொண்டவங்க. அதே மாதிரி தைரியம் அதிகங்க, தன்னம்பிக்கை அதிகம். நம்மளால் முடியாது அப்படின்னா மற்றவங்களால முடியாதது, மற்றவங்களால் முடியாததுன்னா அது நம்மளால் முடியும். இதுதான் தனுசு ராசி. மற்றவங்கெல்லாம் நினைப்பாங்க ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்னு, மற்றவங்க பழிச்சு பேசுவாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாம் தனுசு ராசி ஒரு நிமிஷமும் யோசிக்கவே மாட்டாங்க. செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டமிடுதலும் செயல்படுதலும் அதிகங்க. அதே மாதிரி முனை பராசக்தியும் துர்க்கையம்மன் பராசக்தியும் உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறேங்க. உங்களுக்கு நிகராக நான் வைக்கிறேன் எதிரிகளை அடையக்கூடிய சக்தி. அதே மாதிரி கோபம் வந்துச்சுன்னா எரிமலை மாதிரி, அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கோபம் வரும். எரிமலை மாதிரி வெடித்து திடீர்னு கோபம் வரும். அந்த கோபத்தில் 1000 அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். பார்க்குறவங்களுக்கு தெரியும், சட்டு சட்டுன்னு கோவப்படுறான் அவன் அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே ஆழமான அர்த்தம் கோபம் கொண்டவங்க. அதே மாதிரி ஒருத்தர் மேலே அவங்களுக்கு பகை வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு, இவங்க ஒருத்தவங்களை எதிரியாக நினச்சிட்டாங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மத்துக்கும் அவங்கள மன்னிக்கவே மாட்டாங்க. ஆனால் உதவி செய்வாங்க. அவங்க அவனே கஷ்டப்படுறானா கூட யார் மூலமாவது ஏன் தானே கூட போய் உதவி செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பழைய இடத்த கொடுக்கவே மாட்டாங்க. இதுதாங்க தனுசு ராசி. ஸோ இப்படி தெய்வங்களுக்கு நிகரான குணம் கொண்ட தனுசு ராசிக்கு இப்போ வாழ்க்கை நிலை சில காலமாக சறுக்கிக்கிட்டே இருக்குது. முன்னாடினா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஏறுவோம், அப்புறம் ஓரளவுக்கு சமாளிப்போம். ஆனால் இப்போது 8னா ரொம்ப கஷ்டத்துலேயே போயிட்டு இருக்குங்க. எங்கப்பா தர்றாங்க, புளியோதரையும் பொங்கலும் தான் அப்படின்னு கொடுத்து கழிச்சிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவுதான் உழைச்சாலுமே முன்னேறவே முடியாத ஒரு நிலை. எப்போ தான் நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வருமோன்னு. ஆனாலும் உழைப்பை கைவிடாமல் முன்னேறிக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு உதாரணம் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு மொட்டை கிணற தோன்ற மாதிரி தான். தண்ணி வரும் வருங்கிற நம்பிக்கையோட, ஆனால் கட்டாயம் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கடவுள் வந்து கொடுக்காம போயிடுவாரா? இப்படி உழைப்பை போட்டுக்கிட்டே இருந்த தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய அடுத்த 25 நாட்கள் தனுசுக்கு யோகங்க. அதிர்ஷ்டம், அனுகூலம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக வைக்கிறாங்க அப்படிங்கிற நிலை போய் கால் வைக்கிற இடமெல்லாம் கரன்சி நோட் இருக்க போகுது. பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றத்தை பார்க்க போகிறீங்க. பொதுவாகவே குருவை விட அந்த அதிபதியை விட வளமான விரைவான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை, கல்வி, மன அமைதி, செல்வம் செழிப்பு, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, திருமண யோகம், தொழில் எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவா அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மனசு வச்சாதாங்க கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை தான் தனுசுக்கு இந்த கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்க போறாருங்க. இதோட தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் எந்த இடத்துல உட்காந்துருந்துருக்க போறாரு, எந்த இடத்துல இருந்து உங்களுக்கான பார்வை எப்படி விழப்போகுது, இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், இதோட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நிறத்தை பயன்படுத்தணும், எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சு ஸோ தனுசிற்கு ஏற்றம் இருக்குதுங்க, மாற்றம் இருக்குது. இப்படி ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வாய்ப்பை தரக்கூடிய அந்த ஒரே ஒரு உறவு, அந்த உறவு யாரு? சுக்கிர பகவான். அவரை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடங்கலாமா? உங்களுக்கு சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் முழுசா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் நமக, இந்த சுக்கிர பகவானே நமக, இந்த மந்திரத்தை 3 முறை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்கள் மனசில் சுக்கிர பகவானினுடைய எனர்ஜி அப்படியே ஜெனரேட் ஆகுங்க. சுக்கிர பகவான் நமக்கு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு ஆத்ம திருப்தி உங்களை உற்சாகப்படுத்துங்க. அதுதானே வேணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஸோ நல்லது நினைக்கிறவங்க நமக்கு நல்லது செய்கிறவங்களுக்கு நம்ம வணக்கம் சொல்லலாம் இல்லையா? அது தப்பு கிடையாதுங்க. அந்த வகையில் நீங்கள் சொல்கிற அந்த மந்திர உச்சரிப்பு அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வணக்கம்னு வச்சுக்கோங்களேன். சரி, ராஜயோகம் பெற போகிறீங்க தனுசு ராசிக்காரங்க. கால் வைக்கிற இடமெல்லாம் கரன்சி நோட்டு, என்ஜாய் பண்ண போகிறீங்க லைஃப்னு நான் சொல்கிறேன் இல்லையா? தனுசு வந்து யோசிக்கும், நிஜமாக நீ சொல்கிறது மட்டும் நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா, நடக்கிறத சொல்லு அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போது சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் தனுசு ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு உரியவருங்க. புரியுதுங்களா? இவர் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு கடன், நோய், பகையை தரக்கூடியவர். இவர் 8ஆம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. அதாவது நமக்கு தொல்லை தந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு 10 நாள் ஊருக்கு போயிட்டான்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? நமக்கு எப்படா ஒரு 10 நாள் இந்த ஆள் மூஞ்சியில் முழிக்காமல் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துலேயோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையோ நமக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த மேலதிகாரிகள் லீவ் போட்டாங்க, இல்லை வேறு இடம் மாறி போயிட்டாங்கன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கடன், நோய், பகையை தரக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம். புரியுதுங்களா? இதோட என்னதான் சுக்கிர பகவான் மறைஞ்சு போனாலுமே 8ஆம் இடத்துல நீங்கள் கடன் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுக்கிரன் சந்திரனோட வீட்டில் இருக்கிறது சர்க்கரை வியாதி நோயை வந்து கொண்டு வரும்.
சர்க்கரை ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. இது என்னமா புதிய பொருளியாக இருக்குது? சந்திரன் வீட்டில் சுக்கிரனோட அமைவு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு, ஏன்னா 8ஆம் இடம் நான் சொல்லிட்டேன், சர்க்கரை நோய் 8ஆம் இடத்துல தாங்க மறையிறாரு. அதையும் பார்த்துக்கோங்க. பொதுவாகவே நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா 6, 8, 12 இதில் வந்து பார்த்தா அசுப கட்டம். ஸோ இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் சொல்லிட்டேன். சர்க்கரை நோய், கடன் விஷயத்தில், மற்றவங்க நம்பக்கூடிய விஷயங்களில், பண விஷயங்களில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. மற்றபடி இது வந்து எச்சரிக்கை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பல கோடி சொத்து வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் பல கோடி சொத்து ஆல்ரெடி பாதுகாக்கிறதுக்கே பல கஷ்டங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அதை வந்து உங்ககிட்ட தூக்கி கொடுக்குறோம் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா, பத்திரமா வச்சுக்கப்பா, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் இப்படி இருப்பாங்க, இப்படியெல்லாம் உன்னை ஏமாற்றுவாங்க அப்படின்னு. அதுக்காக சொத்துடைய மதிப்பு எந்த அளவுக்கு உயர்வு அப்படிங்கிறது புரியுதுங்களா? சுக்கிர பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் உடனே நெகட்டிவால திங்க் பண்ண வேண்டாம். இதோட வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு அமையும். பணவரவு அற்புதமாக இருக்குங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசங்கள் மூலமாக தனவரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரனுங்க. நான் வேலையை கொடுக்குறேன், நீ பறந்து போ அப்படிங்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நீங்கள் விரும்பிய வேலை வெளிநாட்டிலையும் சரி வெளியூர்லேயும் சரி கிடைக்கும். பண வரவுகள்லாம் இருக்குங்க. காப்பீடு, பங்கு சந்தை இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே தனவரவு கிடைக்கும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தீங்க.